Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி எங்கிட்ட இரவு சாப்பாடு தான். இன்றைக்கி இரவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக தந்தூரி சிக்கன் தான் செய்ய போகிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பரோட்டாவும் சுட போகிறோம். எங்கிட்ட சிலோன் பரோட்டாவும் சுட்டு தந்தூரி சிக்கனை செஞ்சு ரெண்டையும் சாப்பிட சும்மா அடி தூள் செம்ம டேஸ்டியாக தான் இருக்குன்னு தெரியுமா நண்பர்களே? அதான் செய்ய போகிறேன். அதை எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கிட்ட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் சோபாஸ் ஹவுஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபாஸ் ஹவுஸில் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காம நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இப்போ வாங்க சூப்பரான சுவையான தந்தூரி சிக்கனும் செஞ்சு பரோட்டாவும் செஞ்சு செம்மையாக சாப்பிடுவோமா? வாங்க வாங்க.
இதில் மா எடுத்துருக்கேன், ஆல் பர்பஸ் ஃப்ளா. இது வந்து பரோட்டாக்கு. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்ப்போம். இப்போ உப்பு நல்லா வடிவாக கலந்து விடுவோம் மாவோட சேர்த்து. இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. இனி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு நாங்கள் ரொட்டிக்கு குழைக்கிற மாதிரி குழைச்செடுக்க வேண்டிய. இப்போ இந்த மாதிரி குழைச்சாச்சு. இனி கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு அப்படியே பிரட்டி குழைச்செடுத்தோம்னா சரி. அப்போ கைகளில் ஒட்டி இருக்கிறதெல்லாம் கொண்டு சேர அப்படியே குழப்பட்டுரும். அதுக்கு பிறகு பிரிச்செடுக்க வேண்டிய.
இப்போ மாவெல்லாம் பராட்டாக்கு குழச்சி பிரித்து எடுத்து வச்சாச்சு. இனி கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை பூசி விட்டுட்டு நாங்கள் குழச்சி வச்ச மாவில் ஒன்றா எடுத்து எடுத்து நல்ல வடிவாக இந்த மாதிரி தேய்க்கணும். முதல் வந்து கையால் தேய்க்கலாது, சப்பாத்தி கட்டையெல்லாம் தேய்க்கணும். இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு மடிப்பு, அந்த பக்கம் ஒரு மடிப்பு, இப்போ வந்து மேலே ஒரு மடிப்பு, கீழே ஒரு மடிப்பு, இப்படி மடித்து வைக்க வேண்டிய. இதே மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்செடுப்போம்.
இதில் வந்து தனி மிளகாத்தூள் ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன். இது வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா, அதுலேயும் ஒரு டேபிள் ஸ்பூன் தான். இது மஞ்சள் தூள் ஒரு கொஞ்சம். இது எல்லாத்தையும் இதில் சேர்ப்போம். இதில் வந்து தேசி புளி ஒரு கொஞ்சம், அதுக்கு பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட், இனி தயிர் சேர்க்க போகிறேன். இதோட உப்பு சேர்க்கிறேன்.
கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய். இங்கே பாருங்க, சிக்கன் லெக் பீஸ் வந்து இந்த மாதிரி துடியோடு சேர்த்து எடுத்து வச்சிருக்கிறார். இதில் வந்து இப்படி வெட்டு போட்டு விடுவோம். இந்த மாதிரி இனி இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம். இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி நல்லா அப்படி கலந்து விடுவோம். பார்த்தீங்களா, அடியில் மிளகாத்தூளெல்லாம் இப்போ படிஞ்சிருக்கும். அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுவோம். இப்போ இந்த மாதிரி கலந்தாச்சு. நீங்கால நாங்கள் கழுவி வச்சிருக்கிற சிக்கன் எடுத்து எல்லாத்தையும் பூச வேண்டிய இந்த பக்கம் இப்படி, அதே மாதிரி மற்றது. இப்போ எல்லாத்தையும் நல்லா பிரட்டி விட்டாச்சு பாருங்க. இனி இப்படியே இருக்கட்டுக்கும் ஒரு அரை மணி நேரமோ இல்லை 10-15 நிமிஷம் இப்படியே இருக்கட்டுக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் ரெடி பண்ணுவோம்.
வாங்க நண்பர்களே, இப்போ நாங்கள் அவனில் வைக்கலாம். இங்கே பாருங்க, நல்லா ஊறி வந்திருக்கு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. இப்போ வந்து அவனை ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். நாங்கள் இதை அவனில் வைப்போமா? இப்போ வாங்க அவனில் வைப்போம். எப்படியும் கீழே பாருங்க, அலுமினியம் ஃபொயில் விரிச்சிருக்கேன். இல்லாட்டிக்கு அவனில் ஊற்றி அவன் எல்லாம் இதாக போயிடும். ஏற்கனவே முதல் இந்த சின்ன அவன் அப்படித்தான் பழுதாக போச்சு. அதால் அலர்ட் ஆறுமுகம் மண்ட மாதிரி அலர்ட் ஆகிட்டேன் நண்பர்களே நான். அப்படிங்களா, இந்த மாதிரி மேலால் இந்த மசாலாக்களை மிச்சத்தை போட்டு விடுவோம். கை பட்டால் சுடும், அதெல்லாம் பார்த்து மேலுக்கு பட்டால் சுடும். இப்போ கீழேயும் பாருங்க, அலுமினியம் ஃபொயில் போட்டு வச்சுருக்கேன். மேலே அந்த ட்ரே, எங்களோட அவன்ட ட்ரே வச்சுருக்கேன். அதுக்கு மேலே தான் வச்சுருக்கேன். இல்லைன்னு சொன்னால் அந்த கீழே எல்லாம் ஊற்றுண்டு அப்படியே கருப்பு கருப்பாக வந்துடும். அதால் பார்த்து செய்யுங்க நீங்களும், சரியா? 200 டெம்பரேச்சர் விட்டுருக்கேன். டைம் வந்து ஒரு அரை மணி நேரம் வச்சுருக்கிறேன். ஓகே, அரை மணி நேரத்தால் பார்ப்போம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பராட்டா வச்சுருவோம். வாங்க, பராட்டா வந்து வெளியில் வச்சு தான் சுட போகிறோம் நண்பர்களே. விறகு அடுப்பில். இப்போ பார்த்தீங்கன்னா டக்குன்னு சுடலாம். தோசைக்கல்ல எல்லா பக்கமும் நல்லா சூடு கணக்காக பிடிக்கும். இப்போ தோசைக்கல்ல வைப்போம், சூடாட்டும் பாருங்க. இப்போ தோசைக்கல் சூடாட்டுக்கும் பாருங்க, அடுப்பு எப்படி எரியுதுண்டு சூப்பராக எரியுது.
பாருங்க, இந்த ட்ரேயை நான் எடுக்க போகிறேன்னு சொல்லுங்கள். நான் ட்ரேயை அவசரப்பட்டு வச்சிட்டேன். ட்ரே வைக்கக்கூடாது. ட்ரே வச்சோம்ண்டா அந்த கீழே ஹீட் பிடிக்காது. நாங்கள் திருப்பி திருப்பி போட்டுக்கொண்டு இருக்கணும். அப்போ ட்ரே எடுத்துட்டோம்னா அந்த ஹீட் வந்து அப்படியே டிரெக்டாக படும் சிக்கனுக்கு. அதால் தான் ஆக கூட்டி வைக்கக்கூடாது. டெம்பரேச்சரை 200ல் தான் வச்சுருக்கிறேன். ஓகே, இப்போ இது நல்லா ஒரு பக்கம் அவிஞ்ச உடனே பார்ப்போம். மற்ற பக்கம் அவிய அடுக்கி திருப்பி திருப்பி போட்டு எடுப்போமா. இப்போ தோசைக்கல்ல சூடாயிட்டு நாங்கள் பரோட்டா போடுவோமா. இங்கே பாருங்கள், மாவெல்லாம் குழச்சி சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கால எண்ணெய் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் இப்படி தேய்ச்சி விட்டுட்டு இங்கால நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கிற பரோட்டாவை இப்படி கையாலேயும் தேய்க்கலாம். அப்படி இல்லைண்டா இந்த சப்பாத்தி கட்டையாலேயும் இப்படி தேய்ச்செடுக்கலாம். பார்த்தீங்களா? இந்த மாதிரி இந்த கரைகள்லையும் வடிவாக தேய்ச்சி விடணும். இப்போ இங்கால பாருங்க, தோசைக்கல் சூடாயிட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய். அதுக்கு பிறகு இங்கால பாருங்க, நாங்கள் தேய்ச்சி வச்சுருக்கிற பரோட்டாவை எடுத்து எல்லாம் போட வேண்டிய. இப்போ இது சுடுபடட்டுக்கு. இது சுடுபடுறதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் மற்ற பரோட்டாவை தேய்ச்செடுக்க போகிறேன். இப்போ திருப்பி போடுவோம். பாருங்க, இந்த மாதிரி திருப்பிட்டு சுத்த வர எண்ணெய் மற்ற பக்கம் அவியட்டுக்கும். இங்கே பாருங்க, மற்றதும் தேய்ச்சிட்டேன். சுடுபாட்டு. இப்போ பாருங்க, பரோட்டா ரெடி ஆகிட்டு நண்பர்களே. இப்போ எடுப்போமா? விடு, இந்தாங்க.
ஆ பெரிய இல்லையே.
பெரிய இடம் இல்லை, இது வெளியிலேண்டா சின்ன இடம் தான். நான் வடிவா இப்போ இந்த சின்ன இடம் பண்ணுறதுக்காக பாபம்.
சுடுது. கொஞ்சம்
இந்தாங்க, இதில் போடுங்க. பார்த்தீங்களா? இதை இனி வந்து அடுத்தது டக்குண்டு சூடு பிடிச்சிரும் தோசைக்கல்.
ஒரு காட்சி விட்டாச்சு.
ஒருக்கா சுட்டா சரி, அடுத்ததெல்லாம் கடை கடாண்டு சுட்டுறலாம். இப்போ பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன்னா.
நீட்டாக
இப்போ இது அவியட்டும். இப்போ திருப்பி போடுவோம். பார்த்தீங்களா? இனி கடை கடாண்டு சுடுபாட்டு. இப்போ பாருங்க, பரோட்டா ரெடி. இப்போ பார்த்தீங்களா, கடை கடாண்டு சுடுபடும். இந்தாங்க.
போடுறேன், கொஞ்சம் பெருசாகி.
இப்போ கொஞ்சம் பெருசாக்கியாச்சு. இப்போ ஈஸியாக இருக்கு என்ன, கையை கடக்கமா
இதுதான் அடிச்சிருக்கு. இதுதான்
இப்படி தான் வடிவ அடிக்கணும். அப்போ தான் நல்லா வரும். பார்த்தீங்களா? அதுக்கும் சூட்டோடையே நாங்கள் தண்டோணும். இதே மாதிரி இப்போ நாங்கள் எல்லா பரோட்டாவையும் கடை கடாண்டு சுட்டு எடுப்போமா. இப்போ பாருங்க நண்பர்களே, ஜூட் திருப்பி போடுறார் மற்ற பக்கம். சுடுவது என்ன ஜூட்டு நல்லா அமைஞ்சிருக்கு.
நல்லா இருக்கு.
ஆ
வாவ், சூப்பராக இருக்குது. அங்கேயும் ஒன்று இருக்குது தொங்கல்ல.
ரெண்டு கம்பியை நான் ஹீட்டில் தான் விட்டுருக்கேன். இருந்தாலும் ஒருக்கா திருப்பி போடுறமேன்னு சொல்லுங்கள். தச்சமன் எதுவும் அவியாமல் இருந்தாலும் பார்க்குறதுக்குன்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் ரெண்டு பக்கமும் நல்லா ஈக்குவலாக சூப்பராக அவிஞ்சு வருது. இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. இப்போ எங்களோட தந்தூரி சிக்கன் ரெடி ஆயிட்டு. வாங்க நண்பர்களே. இப்போ நீங்கள் நினைக்கலாம் நண்பர்களே, சரியா, என்னடா 5 வச்சவள் 3 தானே இருக்கு அப்படி என்று நீங்கள் நினைக்கலாம். எந்த ஒரு சாப்பாடும் நாங்கள் மட்டும் சாப்பிடக்கூடாது, என்ன பிறருக்கும் கொடுத்து சாப்பிடணும். அப்படி எங்களுக்கு ஒரு அக்கா இருக்குது, அவாவுக்கு நான் கொடுத்து விட்டுட்டேன். அதால தான் நண்பர்களே, அவள் போக லேட் ஆகிட்டா, அதால் கடை கடை கொடுத்து விட்டுட்டேன். சரியா? இப்போ நாங்கள் எங்களுக்கு பார்ப்போம் பாருங்க, சூப்பராக வந்துட்டு. இதுக்கு தான் கீழே அலுமினியம் ஃபொயில் வைக்கணுமன்றது. இல்லாட்டிக்கு இந்த சிக்கன்லேருந்து வடிகிற தண்ணியெல்லாம் எங்களை அவனை நாஸ்தி பண்ணிடு. இப்போவே எனக்கு பயமாக தான் இருக்கேன்னு சொல்லுங்க. இங்கே பாருங்க, இந்த கம்பியெல்லாம் எரிஞ்சிருக்குள்ளுக்கு போயிருக்குமா ஐயோ, அதுவே பக்கு பக்குன்னு இருக்கு நண்பர்களே. இப்படிதான் முதல் என்று அவனை பழுதாக்கி நான் ஞாபகம் இருக்கா?
அது உள்ளுக்கு கோயில் போடாம.
பொயில் போடாம நண்பர்களே, நான் அந்த இது செஞ்சேன். நான் என்னது கிரில் சிக்கன் செஞ்சு ஒரு நாள் கிரில் சிக்கனுக்கு ஆசைப்பட்டு அம்மா சுருட்டு. ஓகே ஓகே, இப்போ பாருங்க சூப்பராக எங்களோட தந்தூரி சிக்கன் ரெடி. எளிதாக சாப்பிட வேண்டியதா. இப்போ பாருங்க பராட்டாவும் ரெடி. இங்கால இது எங்களோட சிலோன் பராட்டா பார்த்தீங்களா? அதுக்கு பிறகு இங்கே பாருங்க இதெல்லாம் வெட்டி வச்சுருக்கேன், வெங்காயம் எல்லாம் போட்டு டெக்கரேஷன் பண்ணி அப்படி சாப்பிட்றதுக்கு. அதுக்கு பிறகு எங்களோட தந்தூரி சிக்கன் ரெடி. வாங்க நண்பர்களே சாப்பிடலாம். சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்னா, இப்போ இந்த தந்தூரி சிக்கனை இதில் வச்சு தான் சாப்பிடணும். தான் நல்லா பெருசாக இருக்குது. அதுக்கு பிறகு இப்படி, அதுக்கு பிறகு தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கேன் பாருங்க. வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து சாப்பிடத்தான் நண்பர்களே நல்லா இருக்கும். இந்த மாதிரி வைப்பேன். வெங்காயம் கடிச்சு கடிச்சு சாப்பிடக்க நல்லா இருக்கும். அதுக்கு பிறகு பச்சை மிளகாய், இது தேசிக்க மேலால் புழிஞ்சு விட்டுட்டு சாப்பிட. இப்போ பார்த்தீங்களா அழகுபடுத்திட்டேன், அழகுக்கே அழகு சேர்த்துருக்குறேன் பார்த்தீங்களா. வாங்க சாப்பிடலாம். ஓகே நண்பர்களே, இப்போ சூப்பராக ரெடி. தந்தூரி சிக்கன் கால் வந்துட்டார். தந்தூரி சிக்கன் அதுகள் இதுலண்டா வந்துடுவார்.
கொண்டாங்க, பசிக்குதுங்க.
இந்தாங்க பரோட்டா மட்டும்தான் உங்களுக்கு, உங்களுக்கு சிக்கன் இல்லை.
சரி, பரவாயில்ல பரவாயில்ல, அது நல்லா தான் இருக்கு.
இந்தாங்க. ம்
ஒரு கூட.
இதே எனக்கு
அப்போ இது தம்பிக்கு. ஓகே, ஜூட்டுக்கு வடை வச்சு இந்தாங்க உங்களுக்கு இதான்.
அது பரவாயில்ல. அவருக்கு முதல்ல அப்படி தான் செலக்ட் பண்ணுவார்.
அதுக்கு பிறகு பராட்டா.
அவருக்கு அந்த கலர்ஃபுல்லாக நல்லா இருந்தால் சரி.
ஓ அவருக்கோ வெங்காயம்.
அவருக்கு யாரை பார்த்து வெங்காயம் விடுங்க.
இல்லை இல்லை, வெங்காயத்தை பார்த்து வெங்காயம் மட்டும்தான் தெரியும். தக்காளி பழம். அதுக்கு பிறகு பச்சை கொச்சிக்காய்.
பச்சை மிளகா இப்போ முதல் கடிக்கக்கூடாது. பச்சை கொச்சிக்காய் கடிச்சா கொஞ்சம்
பச்சை கொச்சிக்காய்.
பச்சை மிளகாய்
ஓ இது எனக்கு பாருங்கோ.
நல்லா அவிஞ்சிருக்கு.
நல்லா சூப்பராக வந்திருக்கு நண்பர்களே, வேறு லெவல். இது வெங்காயம்,
வெங்காயம்
தேசிக்காய் இருக்குது. பராட்டா, நான் பராட்டா சாப்பிட்றேன்.
தேசிக்காய் சாப்பிட்டு சாப்பிடுங்க.
ஆனால் பராட்டாவோட அந்த புதுக்கடையில் இருக்குமே என்ன இந்த மாதிரி. வாங்க நண்பர்களே சாப்பிடலாம். தக்காளி சோஸும் கொண்டு வந்து நான் வேணுமா?
நான் இதை வேணாம், உங்களுக்கு பிடிச்சா சாப்பிடுங்க.
எனக்கு வேணும் கொஞ்சம். எல்லாத்தையும் கலந்து அடித்து பார்ப்போம்.
நீங்கள் கதைக்கிறதுக்கே நான்
மயோனஸ் இருக்குது, மயோனஸும் நல்லா இருக்கும். இங்கே பாருங்க நண்பர்களே,
சூப்பராக
இப்படி சாப்பிடணும்.
நல்ல முறை முரண்டு அவிஞ்சு
ஏங்க இது இளமை என்பது அந்த மாதிரி. அருமை.
அருமையும் அருமையும் நல்ல முருகல் இஞ்சி நல்லா அவிஞ்சு.
வெங்காயத்தும் சாப்பிடும்.
கடையில எல்லாம் பயந்து பயந்து சாப்பிடும், பச்சையாக இருக்கும் உள்ளு.
ஓ என்ன சூப்பராக இருக்கு நண்பர்களே. இங்கே பாருங்க, நல்லா அவிஞ்சிங்க அப்படி இருக்கு. இந்த தேசி புளி அப்படி புளிஞ்சு புளிஞ்சு சாப்பிடலாம்.
ஆ கூட கூட ம் இங்கே போனால் ம்
அது தம்பிக்கு வேணும். ஸ்வீட்ஸும் விழுந்துட்டேன்.
பார்த்து சாப்பிடுவோம்.
இந்த புளிப்போட சாப்பிட நல்லா இருக்கும்.
அப்படியே
தேசி புளியோட சாப்பிடுவாங்க. அந்த தேசி புளி இருக்கட்டும், நல்லா இருக்கும். இப்போ வெங்காயத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட அடி தூள் பரோட்டா நினைக்கும் என்ன சாப்பிட்றாளா என்ன ஒரு மனுஷன் என்ன அப்படி இருக்கு நண்பர்களே. ஆனால் பரோட்டாவும் சாப்பிட்டு சாப்பிட நல்லா இருக்கும்.
நான்
இல்லாட்டிக்கு திகட்டிடுமே என்ன
சாப்பிட்றது கொஞ்சம் கதை கொடுக்கக்கூடாது. நான் எனக்கு சரியா
கதைக்கோணும் தான் நீ சொல்லுவோம் நம்ம எப்படி இருக்குன்னு. இங்க வாங்க, நம்ம சிக்கனை அப்படி பரோட்டாவில் வச்சு அப்படி சாப்பிட்டு பாருங்க. ஒரு லெவல் வெங்காயம்
வெங்காயத்தை கழிச்சுக்கோங்க.
நல்லா இருக்கும்.
நல்லா சூப்பராக இருக்கும்.
வேறு லெவலா.
பரோட்டா தான்.
இந்த பக்கத்தை பாருங்க.
பரோட்டா சாப்பிடணும். பரோட்டா முடிய போகுது.
பாருங்க, எம்மா சுடுது பார்த்தீங்களா? எல்லாம் அவிஞ்சு இப்படி வரணும். அந்த சிவப்பு கலராக எல்லாம் இருக்கக்கூடாது, வடிவாக அவிஞ்சிருக்கணும். தாங்க தாங்க, தயவு செஞ்சு தாங்க இந்த மைனஸு. இங்கே வேறுங்க நண்பர்களே.
ஐயோ.
நல்லா வருதுல்ல?
ஆ, இருக்க மாட்டாங்க.
மயனஸோட சாப்பிட நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த புதுக்கடையில் இருக்குமோ, நீங்கள் சாப்பிட்டு பாருங்க.
அப்படி சொல்கிறது.
ம் ம்
ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவோம்.
ம் ஆமாம், எப்படி இருக்கு?
நல்லா தான் ரொம்ப.
பச்சை மிளகாயும் சாப்பிடுவோம். ஒரு கோல் ஒன்று வந்துட்டு அதான் போயிட்டு வந்தாங்க. என்ன ஒன்றும் தக்காளி பழம் சாப்பிடலாம்.
எல்லாம் சாப்பிடல, அவசரப்படாது.
நல்லா இருக்குப்பா தக்காளி பழம்.
தம்பி சாப்பிடணும், தக்காளி முடியும்.
ரொம்ப உண்மைக்கு நண்பர்களே வேறு லெவலாக இருக்குது. சரியா? நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. வா, ஒரு தடவை செஞ்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் விட மாட்டீங்க. உண்மைக்கு நானே பெருசாக சிக்கன் சாப்பிட மாட்டேன்னு விரும்பி சாப்பிட்றேன் பாருங்க.
நான் பெருசாக மைனஸ் சாப்பிடணும், அப்புறம் சாப்பிடுவேன். வித்தியாசப்பட்டு.
உண்மையாக நல்லா இருக்கு. இப்படியே பரோட்டாவே சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிடணும், அப்புறம் எங்களுக்கு திகட்டாது.
முடிஞ்சு நான் பரோட்டா முடிஞ்சு, பரோட்டா முடிஞ்சு.
ம் ம் நான் சிக்கன் முடியுது.
ம்.
வேறு லெவலாக இருக்கு நண்பர்களே. அந்த சுவை நாக்குல நின்று நாட்டியம் ஆடுது, அப்படி ஒரு சுவையாக இருக்கு. கண்டிப்பாக. என்ன சத்தம், எலும்பு கடிச்சிங்களா?
ம், முருகை மேலே முருகி இருக்கு.
ஆ, சிக்கன் வேற லெவலாக இருக்கு நண்பர்களே.
ம்.
கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க. அவனில் வச்சு செய்யக்க ஈஸியாக இருக்கு. ஆனால் நெருப்புலையும் செய்வி நம்ம என்ன தந்தூரி அப்படியும் செஞ்சு சாப்பிடலாம்.
வேண்டாம். ஆ,
அதனால் உண்மைக்கு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பை டாடா.
பாய் பாய்.
நாங்கள் சாப்பிட போகிறோம் நண்பர்களே. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது தெரியுமா? வேறு லெவல்.
பாய் பாய்.
ம்
பாய் பாய். இங்கே வெங்காயம்,
வெங்காயம். ம்.
இங்கே வெங்காயம்.
<laughs>